கன்னியாகுமரியில் அரிய வகை மணல் எடுக்க எதிர்ப்பு தெரிவித்து நீரோடியில் மீனவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நடத்தினர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏழுதேசம், கொல்லங்கோடு ஆகிய கிராமங்களுக்கு உட்பட்ட பகுதிகளிலிருந்து அரிய வகை மணல் எடுக்க எதிர்ப்பு தெரிவித்து நீரோடி மீனவ கிராமத்தில் உள்ள தேவாலயம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மணவாளக்குறிச்சி பகுதியில் செயல்படும் அரிய வகை மணல் ஆலையை மூட வலியுறுத்தியும் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விளவங்கோடு எம்எல்ஏ தாரகை கத்பட் உட்பட்ட ஏராளமான மீனவர்கள் கலந்து கொண்டனர்.
ஒவ்வொருவரையும் பாதிக்கின்ற பிரச்சனையாக பார்க்கின்றார்கள். நோய் இல்லாமல் வாழ வேண்டும், சுகமாக வாழ வேண்டும் என்ற கருத்தோடு எங்கள் மண்ணு, எங்கள் பூமி, எங்கள் உயிர் என்பதை உணர்ந்தவர்களாக நாங்கள் மண்ணிலே வாழ்கின்றவர்கள், இந்த மண் எங்களுக்கு சொந்தமானது என்பதை உணர்ந்தவர்களாக செயலாற்றுகின்றார்கள். ஆக இது இறுதி அல்ல, முடிவும் அல்ல, தொடக்கம் என்பதை உணர்ந்தவர்களாக செயல்பட நாங்கள் ஒவ்வொருவருமே ஆர்வத்தோடு இருப்பதை நீங்களும் பார்ப்பீர்கள். இது எங்கள் வாழ்வாதாரத்தை பாதிப்பதாகவும் உயிரை பாதிப்பதாக இருப்பதனால் உயிர் இருக்கும் வரை நாங்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்பதில் எந்த சந்தேகமில்லை.